சரி, இப்ப நீ எந்த Bank ல இருக்க?
எந்த பங்கா இருக்கும்? அது Mariamman Indian bank sir.
Mariamman Indian Bank ஆ?
ஆமா.
எப்படா மாரியாத்தா?
MPM Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி அந்த வீடியோல பேச வந்திருக்கோம். அது என்ன விஷயம்னா, Melapalayam த்தில் நிறைய Bank இருக்குது. அது வந்துட்டு பிஓபி பரோடா Bank ஆ இருக்கட்டும், Iob இந்தியன் ஓவர்சீஸ் Bank ஆ இருக்கட்டும், கனரா Bank ஆ இருக்கட்டும், யூனியன் Bank ஆ இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்துட்டு மற்ற மற்ற பேங்குகள், இப்படி நிறைய பேங்குகள் Melapalayam த்தில் இருக்குது. இந்த Bank ல வந்துட்டு குறிப்பாக Iob இந்தியன் ஓவர்சீஸ் Bank ல இப்போ சமீப காலமாக ஒரு பிரச்சனை நடக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட்டை ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனைக்கு நானும் ஆளாயிருக்கேன். ஏற்கனவே முன்னாலே வந்துட்டு ஒரு ஆடியோ நான் சொல்லியிருக்கேன். இது என்ன கதைனா வந்துட்டு எனக்கு எந்த விதமான அக்கௌண்ட் வந்துட்டு இல்லீகல் அமௌண்ட் எதுவுமே வந்து உழல. ஆனால் திடீர்னு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னால். அப்போ நான் Bank ல போய் கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது இது வந்துட்டு சைபர் கிரைம்லேருந்து உங்கள் அக்கௌண்ட் லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன காரணம் என்ன ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வந்தாங்க. அது எப்படின்னா, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பானிபட் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்க சைபர் கிரைம்ல வந்துட்டு என் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, 815 ரூபா என் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு, அதனால தான் ஃப்ரீஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க உள்ள சைபர் கிரைம் போலீஸ் போங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு Bank ல இருந்து சொன்னதுனால இங்க உள்ள சைபர் கிரைம் போலீஸ்ல போய் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது வந்துட்டு பஞ்சாப் மாவட்டத்தில் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்களா, ஒன்று அவங்க ஓப்பன் பண்ணலாம், இல்லை Bank தரப்புல ஓப்பன் பண்ணலாம், நம்ம எதுவுமே செய்ய முடியாது, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம அந்த Bank தரப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாச காலமா அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. நாங்கள் மெயில் அனுப்புறோம் சார், மெயில் அனுப்புறோம் சார், மெயில் அனுப்புறோம் சார், இதான் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு மேனேஜர் இருந்தாரு, கிட்டத்தட்ட 2 மாசம் அவர்கிட்ட அலைஞ்சேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இன்னொரு மேனேஜர் ஒருத்தவங்க மாறினாங்க. அவங்கள்ட்ட அந்த அம்மாட்டையுமே கேட்கும்போது ஒரு மாத காலமா அலைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னால என்னோட அக்கௌண்ட் ஃப்ரீஸை ஓப்பன் பண்ணாங்க. எப்படின்னா வந்துட்டு ஒரு லெட்டர் எழுதி கேட்டாங்க, இந்த மாதிரி என்னோட அக்கௌண்ட் வந்துட்டு 815 ரூபா யாரோ ஒருத்தவங்க முகம் தெரியாதவங்க அனுப்பியிருக்காங்க, அது யாரு என்னன்னு தெரியாது, அந்த 815 நீங்க எடுத்துக்கிடுங்க, அதை எடுத்துக்கிட்டு என் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, இதனால வந்துட்டு ஏதாவது பிரச்சனை எதுவும் வரும் பட்சத்தில் சைபர் கிரைம்ல இருந்தோ போலீஸ் தரப்புல இருந்தோ ஏதோ பிரச்சனை வரும்போது அதுக்கு Bank எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அந்த account freeze பண்றாங்க. Aadhaar card xerox, PAN card xerox எல்லாமே நான் கொடுத்தேன். அந்த லெட்டர் எழுதி கொடுத்தோன்னா உடனே மிஞ்சி போனா வித்தின் 5 செகண்ட் அவ்வளவுதான் இப்படிங்கிறதுக்குள்ள அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் அன்ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நான் உடனே கேட்டேன், மேம் கிட்டத்தட்ட 4 மாசமா நான் அலைஞ்சேன், எனக்கு நான் 4 மாசமா எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லை, இப்போ ஒரு 2 நிமிஷத்துல ஓப்பன் பண்ணிட்டீங்க, இதான் ப்ரொசீஜர், நம்ம நிறைய மெயில் அனுப்பிட்டோம், பட் இருந்தாலும் எங்க கஸ்டமர் நாங்கள் இழந்துடக்கூடாது அப்படின்றதுனால உங்களோட ஃப்ரீஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணி விடுறேன் என் ஓன் ரிஸ்க்ல. ஆனால் நீங்க எம்மா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் Bank கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வாக்குறுதியை கொடுத்துருந்தேன். கொடுத்துருக்கும் போது சரி ரைட் ஓகே, அது ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் Melapalayam த்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான அக்கௌண்ட் முடக்கப்பட்டிருக்கு. என்ன காரணமே தெரியல. எனக்கும் அதே மாதிரி ஒரே ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ் நான் இப்போ சைடில் நான் கொடுக்குறேன். அது என்ன மெசேஜ் பார்த்தீங்கன்னா, சைபர் கிரைம்ல இருந்து இந்த கம்ப்ளைண்ட் நம்பருக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்குது, உங்களோட account freeze போயிடறாங்க. இந்த ஃப்ரீஸ் பண்ணால் அந்த அக்கௌண்ட்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, account freeze ஆனதுக்கப்புறம் அதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஏடிஎம் மூலமாக பணம் எடுக்க முடியாது, UPI transaction, PhonePe, Google Pay இல்லைனா நீங்கள் பணம் அனுப்ப முடியாது. அதே நேரத்தில் நெஃப்ட் பண்ண முடியாது. அதாவது உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து யாருக்கு எந்த விதமாக ஒரு ரூபா காசு கூட அனுப்ப முடியாது. ஆனால் இதில் இன்னொரு ப்ளஸ் ஒன்று இருக்கு பாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அக்கௌண்ட்ல சிடிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேஷ் டெபாசிட் மிஷின் ஐஓபியில் கிட்டத்தட்ட Melapalayam த்தில் 3 மிஷின் இருக்கு. அந்த 3 மிஷின்ல நீங்க கொண்டு போய் 10,000, 20,000, 1 லட்சம், 50 லட்சம்னாலும் போட்டுக்கலாம். அது பணம் எடுத்துக்கிடும். அதே நேரத்தில் Bank ல கொண்டு போய் பணம் கட்டிக்கலாம், எடுத்துக்கிடும். வேற யாராவது யூபிஐ மூலமா கூகுள் பே, ஃபோன்பே மூலமா உங்களுக்கு பணம் அனுப்பிக்கலாம். அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் எவ்வளவு நாளும் போட்டுக்கலாம். ஆனால் அக்கௌண்ட் வந்து பணத்தை எடுக்க முடியாது. இதுல இன்னொரு பிரச்சனை ஒன்று நம்ம சந்திக்க கூடும். account freeze ஆனதுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து எந்த விதமான பணமும் எடுக்க முடியாது. அப்போ நம்ம வந்துட்டு பஜாஜ் ஃபைனான்ஸ், அப்புறம் வந்துட்டு ஸ்ரீராம் ஃபைனான்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபைனான்ஸ் எடுத்திருப்போம். அந்த ஃபைனான்ஸ் அமௌண்ட் இதுல இருந்து கழியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு ரூபா பணம் இருந்தாலும் சரி, அந்த யூபிஐ, அதாவது அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன், அது ஆன்லைன்ல வந்து நீங்க பணம் கட்ட வேண்டியது பஜாஜோ இல்ல ஸ்ரீராமோ இதுல தான் பணம் எடுக்க முடியாது. அப்போ என்ன ஆகும், இப்போ பஜாஜில் வந்துட்டு நீங்க வந்து ஒரு 2000 ரூபா பணம் கட்டணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த 2000 ரூபா பணத்தை அவன் எடுக்க முடியாம போனா Bank தரப்புல ஃபைன் விழும், பஜாஜ் தரப்புல ஃபைன் போடுவாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு வந்துட்டு ஒரு 600 1200 ரூபா நஷ்டமாகும். இதுதான் பிரச்சனை. அப்படி இருக்கும் பட்சத்துல நான் ஐஓபிலே ஒரு லோன் எடுத்திருக்கேன், ஒரு வண்டிக்கு லோன் எடுத்திருக்கேன், மாசம் 12,000 ரூபா கட்டிட்டு இருக்கேன். அப்போ அந்த பணம் வந்துட்டு எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அக்கௌண்ட் ஃப்ரீஸ்னா அப்படிதான். அதாவது நம்ம பணம் எந்த ஏடிஎம்ல எடுக்க முடியாது, யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, அதே நேரத்தில் ஏடிஎம்ல பணம் எடுக்க முடியாது, அது போல வந்துட்டு பஜாஜ் ஃபைனான்ஸ் கட்ட முடியாது, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் கட்ட முடியாது, வேற என்னென்ன ஃபைனான்ஸ் இருக்கோ அத்தனை ஃபைனான்ஸும் கட்ட முடியாது. ஆனா ஐஓபியில் நம்ம எடுத்திருக்கோம்ல, லோன் எடுத்திருக்கோம்ல, அந்த பணத்தை அழகா எடுத்துக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டா அதுக்கு வேற சொல்ல மாட்டாங்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த Iob வந்துட்டு முழுக்க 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 பிரார்த்தனை பண்றாங்க. என்ன காரணம் என்ன எதுனே தெரியல. அவங்க Bank மேனேஜர் நினைச்சா ஓப்பன் பண்ணி விடலாம். அதே நேரத்தில் வந்துட்டு அவங்க ஓப்பன் பண்ணி விடாம மெயில் அனுப்புறேன் மெயில் அனுப்புறேன்னு சொல்றாங்க, ரைட்டு. அதே நேரத்தில் மற்ற பஜாஜ் எடுக்க முடியல, ஸ்ரீராம் எடுக்க முடியல, மற்ற எந்த டிரான்சாக்ஷன் பண்ண முடியல. ஆனா ஐஓபியில் எடுக்கிற பணத்தை மட்டும் நீங்க நீட்டா எடுத்துக்கிடுவீங்க. இது எந்த வகையில் நியாயம் எனக்கு அப்படி தெரியல. இன்னைக்கு என்னோட account freeze ஆயிருக்கு. என்னோட சேர்ந்து நிறைய பேருக்கு account freeze ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு Melapalayam த்தில் இன்னைக்கு மட்டும் நான் பேங்குக்கு போனேன், Iob Bank போனேன். போன இடத்துல அதே கம்ப்ளைண்ட்டை கொண்டு ஒரு 6-7 பேர் வந்திருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட சேர்ந்து இன்னைக்கு 7 பேர் இந்த account freeze ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்க ஐஓபியில் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. அக்கௌண்ட் எப்போனாலும் ஃப்ரீஸ் பண்ணப்படலாம். அதுக்கு என்ன காரணம் தெரியல, எத்தனை நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஐஓபியை பொறுத்த வரைக்கும் அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணாதீங்க. ஒருவேளை ஓப்பன் பண்ணவங்க அதிக பணம் அதில் போட்டு வைக்காதீங்க. உங்களுக்கு அவசர தேவைக்கு அதுல இருந்து எடுக்க முடியாம போகலாம். இதை நான் ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் பதிவு பண்றேன். இதே போல Melapalayam த்தில் வேற யாருக்காவது account freeze ஆயிருக்கா, இதனால நீங்க எது சிரமத்தை அனுபவிச்சிருக்கீங்களா அப்படிங்கறத வந்துட்டு கமெண்ட்ல கண்டிப்பா தெரிவிங்க.
நம்ம MPM Comali சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.